என்ன பண்ணிட்டு இருக்க? என்னுடைய லேப்டாப் வச்சுட்டு.
நான் வந்து இதில் வீடியோலாம் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு சொல்லி கற்றுக்கலான்னு சொல்லி கற்றுக்க போகிறேன்.
அதில் இன்னும் ஆப்பே ஓப்பன் பண்ணலையா?
நான் தான் யூடியூப்பை பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவேன்.
அது சரி.
நானும் 10வது படிச்சிருக்கேன். இதெல்லாம் பார்த்தா புரியும் எனக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவேன் நான். நீ கற்றுக்கிட்டியா? உனக்கு தெரியுமா?
எனக்கெலாம் தெரியும். இப்போ தெரிலாட்டியும் நான் கற்றுப்பேன்.
சரி, அம்மாவுக்கு சொல்லிக் கொடு. நான் வீடியோ எடிட் பண்ணுறது எப்படின்னு மட்டும் சொல்லிக் கொடு. நான் காமெடி, அந்த காமெடிக்கெலாம் வைப்பாங்கள்ல, சிரிக்கிற மாதிரி,
பேய் மாதிரி முடிய வேறு ஒன்று விரிச்சு போட்டு உட்காந்துக்கிறேன்.
அந்த சிரிக்கிற மாதிரி கெக்க கெக்கன்னு சிரிக்கிறது, கோழி சிரிக்கிறது, ஆடு சிரிக்கிற மாதிரிலாம் வைக்கிறாங்களே காமெடி. அந்த மாதிரி காமெடியில் அதில் கட் பண்ணி எடுக்க முடியுமா? நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், லேப்டாப்பு என்ன ஆப்பிள் லேப்டாப் வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டதுக்கு சிரித்தாங்க. உங்களுக்கு காமெடி எடிட் பண்ணுறதுக்காக நான் லேப்டாப் வாங்கி வச்சுருக்கேன்னு அப்படிலாம் கிண்டல் பண்ணாங்கல்ல. அதனால் வந்து இதுலேருந்து நான் எப்படி அதுலேருந்து கட் பண்ணி எடுக்கிறதுன்னு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலான்னு ஆசைப்பட்றேன். ஏன் தெரிஞ்சிக்க முடியாதா? 10வது படித்து எனக்கு இது தெரிஞ்சுக்க முடியாதா?
சரி தெரிஞ்சுக்க. அதையும் முடிய சந்திரமுகி கணக்காக விரிச்சு போட்டு உட்காந்துருக்கேன்.
தலைக்கு குளிச்ச ஈரமாக இருக்குது. கஞ்சி தண்ணி தேய்ச்சி நல்லா குளு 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 குளுன்னு கஞ்சி தண்ணி தேய்ச்சி குளிச்சேன் இப்போ நான். டெய்லி நேற்று கஞ்சி தண்ணி தேய்ச்சி குளித்தேன். கஞ்சி தண்ணி வடிக்கிறதுனால குடிச்சிங்களா தேய்ச்சிங்களா எவ்வளோ நல்லது இருக்கு பார்த்தியா? தேய்ச்சி நல்லா குளிச்சா அதனால தான் காய போட்டிருக்கேன். லேப்டாப் கொடுத்ததும் கொடுத்தாங்க. ஒரு அது என்னது இனோவாவா என்னமோ சொல்லுவாங்களே, அது என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க. அந்த பேரில் இருக்குமா அந்த பேர் லேப்டாப் இருந்தால் பரவாயில்ல. இது வேறு ஏதோ என்ன, இது என்னது, என்ன பேர்?
HP.
இங்கே பாருங்க. இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு காலேஜில் வந்து, சாரி ஐடிஐயில் வந்து எங்கள் பாப்பாவுக்கு காலேஜினாலே கோவம் வந்துடும். ஐடிஐயில் வந்து லேப்டாப் கொடுத்தாங்க. இதில் வந்து நம்மளோட தமிழ்நாட்டோட சிஎம் ஃபோட்டோலாம் இருக்குது. முன்னாள் சிஎம், தற்போதைய சிஎம் ஃபோட்டோலாம் இருக்குது. அதை தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இதில் முன்னாடி ஸ்க்ரீனில் என்னோடய ஃபோட்டோ வைக்கிறியா? வையா, அம்மா ஃபோட்டோ வையா. வச்சுட்டு எனக்கு அந்த காமெடி மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து கொடு. நானும் யூஸ் பண்ணி கற்றுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் யூடியூப்பில் பார்த்து பார்த்து சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்து பார்த்து நான் கற்றுக்க போகிறேன். நம்மளால் முடியாது என்ன இருக்குது சொல்லுங்கள், எல்லாருமே கற்றுக்கலாம். அதுக்கு தான் யூடியூப் இருந்தாலே இருக்குது. அதனால் வந்து நானும் கற்றுக்க போகிறேன். இந்த பிள்ளை என்ன நக்கல் பண்ணிட்டு உட்காந்துருக்கு. ஆனால் எதை அழுத்துறது எதை தொடுறதுன்னு தெரியல, பயமாக்குது.
அது சரி, அதுவே தெரியலையா? இன்னும் கற்றுக்க வர போகிறேன்.
இந்த செல்லில் இருக்கு, பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ நக்கல் பண்ணாமல் இரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ட்ரை பண்ணுறது தப்பா சரிதானே? இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணால் தான் நான் கற்றுக்க முடியும். கரெக்டாக தப்பா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் வந்து லேப்டாப் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஸ்கூல்லன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் பிள்ளைக்கு கொடுத்துருக்காங்க.
நான் படிக்கும் போதெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி நான் என் லெவலே வேறு மாதிரி இருந்திருக்கும். இன்றைக்கி எல்லாம் கொடுக்குறாங்க. ஓகே, எனக்கு லேப்டாப் வாங்குற ஒரு செலவு மிச்சம். ஆனால் இதை சர்வீஸ் பண்ணணுமா என்னன்னு தெரில. பண்ண தேவையில்ல. ஜீவானந்த் சொன்னால் சர்வீஸ்லாம் பண்ண தேவையில்ல, நல்லா தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னான். சரி சரி, திக்குது. ஏன்னா ஒரு பயத்தில் பதட்டத்தில் ட்ரை பண்ணுறேன், அதனால் திக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து யூடியூப்பை பார்த்து தான் வந்து கற்றுக்கிறேன். என்னோடய டேலண்ட்டை வந்து நீங்கள் எந்த மாதிரி நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.